liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழகத்தில் பரபரப்பாக இருக்க அரசியல் சூழல்கள். இந்த சூழலில் இப்போ செங்கோட்டையன் தவெகல இணைஞ்சிருக்கிறாரு. அந்த இணைப்பு விழாவில் கலந்துக்கிட்ட விஜய் அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட கலந்துக்கல. அப்புறம் டிசம்பர் 4ஆம் தேதி பரப்புரைக்கு அனுமதி கேட்டார், அதை மறுத்துட்டாங்க. பாண்டிச்சேரியில் ரோட் ஷோக்கு அனுமதி கேட்டார், அதையும் மறுத்துட்டாங்க. ஆனால் பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. ஆனாலுமே 2026 ஒரு புனிதமான ஆட்சியை விஜய் கொடுப்பாருன்னு சொல்லி செங்கோட்டையன் போன்றவர்கள் கருத்து சொல்றாங்க. இந்த தவெகக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எப்படி பாக்குறீங்க? அவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாமே முடக்கப்படுறதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல சார், முதல்ல புனிதம் என்றால் என்னன்னு இங்க ஒரு கேள்வி இருக்கு. அது என்ன புனிதம்?
500 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு ஆட்சி கொடுக்க வராருன்னா அது மக்களுக்கு ஒரு புனிதமான ஆட்சிங்கிறாங்க.
சரி, அந்த 500 கோடி ரூபாயை வெள்ளை பணமாக வங்கி கணக்கில் வரவு வைத்து வருமானமாக பெற்றவரா விஜய்? அதை சொல்லுங்க நீங்க. 500 கோடின்றது அரசினுடைய ஆவணங்களின்படி 500 கோடியாக இருக்கா? அவர் இதுவரை நடித்த எல்லா படங்களுக்கும் 500 கோடி தான் வாங்கியிருக்காரா? அந்த 500 கோடி வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கா? இல்ல காசோலையா வாங்கி வங்கி கணக்குல டெபாசிட் பண்ணிருக்காங்களா? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி நீங்க வந்து அவரை புனிதர்னு ஒரு பட்டம் கட்டுறீங்க? இன்னொன்னு, இங்க புனிதம் தேவையில்லை சார். மக்களுக்கு யார் வேலை செய்கிறாருன்னு தான். புனிதமானவர்கள் இங்க வரணும்ன்ற அவசியம் இல்லை. மக்களுக்கு வேலை செய்பவர்கள், மக்களினுடைய எண்ண ஓட்டத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், தமிழ்நாட்டினுடைய தன்மையை தமிழ்நாட்டினுடைய தன்மை உணர்ந்து செயல்படுத்துபவர்களாக இருப்பவர்கள். அதுதான் இங்க களத்துல திமுக வெற்றி பெறுவதற்கான காரணம். புனித பிம்பம் இங்க தேவையில்லை. ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க வந்து சொன்னீங்க புதுச்சேரியில அனுமதி மறுச்சு. விஜய் ஏதாவது கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரா சார்? என்ஆர் காங்கிரஸ் அரசை எதிர்த்து எங்கேயாவது ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? தமிழ்நாட்டில் இது போன்ற உத்தரவுகளை காவல்துறை புரோட்டோகால் படி வெளியிட்டுச்சுல்ல. வெளியிடும் போது இவர் என்ன சொன்னாரு? முதலமைச்சர் எங்களை பார்த்து அஞ்சி நடுங்குகிறார், ஸ்டாலின் அங்கிள் எங்களை பார்த்து பயமா அங்கிள் அப்படின்னு கேட்டார்ல. இப்ப நியாயமா என்ன பண்ணிருக்கணும்? ரெங்கசாமி அங்கிள் எங்களை பார்த்து பயமா அங்கிள்னு ஒரு வார்த்தை கேட்கணும்ல. நானும் கேட்பாரு கேட்பாருன்னு 24 மணி நேரமா வெயிட் பண்றேன் சார். ஒரு வார்த்தை கூட அவர் கேட்கவே இல்லை சார். ஒண்ணு. ரெண்டாவது, என்ன சொல்லி அனுமதியை மறுத்திருக்கிறாங்க? கரூர் சம்பவத்தை சொல்லிதான் அனுமதியை மறுத்திருக்கிறாங்க. அப்போ நீங்க என்னவாக வெளிப்பட்டிருக்கீங்கிறத அடுத்த மாநிலத்துல கூட அதே தான் சொல்றாங்க. இப்ப சொல்லிருவீங்களா, உதயநிதி ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியும் மு.க. ஸ்டாலினும் தான் புதுச்சேரியில அனுமதி மறுக்கப்பட்டதுக்கு காரணம்னு சொல்லுவீங்களா? நீங்க சொன்னாலும் சொல்லுவீங்க, ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்போ இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் யார் மீது இதுவரை வைத்தீர்களோ அது பொய்ங்கிறத காலம் தோலுரிச்சு காட்டிருச்சா? இப்ப என்ன தேர்தல் வியூகத்துக்கு நீங்க தயாராகி இருக்கிறீங்க? முதல்ல என்ன தேர்தல் வியூகம்? நீங்க பிரச்சார பயணம் புறப்படுறீங்க.
இல்ல, பிரச்சார பணியவே அவரை பண்ண விட மாட்டீங்க. தமிழ்நாட்டிலையும் தடை, புதுச்சேரியிலையும் தடை. ஒரு கட்சியை தொடங்கி அவரை பிரச்சாரத்துக்கு
புதுச்சேரியில யாரு சார் தடை விதிச்சது?
இல்ல சார், என்ஆர் காங்கிரஸ் இல்ல சார், என்ஆர் காங்கிரசினுடைய தலைவரை போய் இவர் சந்திச்சாரா இல்லையா விஜய் கடந்த காலத்துல?
தமிழ்நாட்டிலே தடை தானே?
இவருக்கும் என்ஆர் காங்கிரசினுடைய நிர்வாகிகளுக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் யாரு? இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய பேசினா இதற்காகவே ஒரு நேர்காணல் பேசணும். புதுச்சேரியை சார்ந்தவர் தானே சார் அவரு. அவருக்கும் என்ஆர் காங்கிரசுக்கும் நெருக்கமான தொடர்புகள் உண்டு தானே. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்திலேயே உங்களால வந்து அரசை முறையாக அணுகி அனுமதி பெற முடியலன்னா பிரச்சனை இங்க அரசிடமோ அரசியல் கட்சிகளிடமோ அரசை வழிநடத்துகிற கட்சிகளிடமோ இல்ல, பிரச்சனை உங்ககிட்ட இருக்கு. உங்களுடைய ஒழுங்கீனம் தான் உங்களுக்கான அனுமதியை கொடுக்க மறுக்குது. காவல்துறை உங்களை பார்த்து அச்சம் அடையுது. அச்சம்னா நீங்க நினைச்சிடக்கூடாது பொலிட்டிக்கல் ஃபியர்னு நினைச்சிடக்கூடாது, டிசிப்ளின் ஃபியர். உங்க ஆட்கள் தியேட்டருக்கு போனா சேர் அடிச்சு உடைக்கிறான், மாநாட்டுக்கு போனா சேரை தூக்கிட்டு வந்துடுறான், ஆர்ப்பாட்டத்துக்கு போனா மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறான். நீங்க வர்ற சுற்றுப்பயணத்துக்கு ஜெனரேட்டர் அமைக்கப்பட்ட ஜெனரேட்டர் கொட்டகையில ஏறி ஜெனரேட்டர்ல தொப்பு தொப்புன்னு விழுந்து ஜெனரேட்டருடைய பவர் சப்ளைவை தடைபடுற அளவுக்கு நடந்துக்கிறான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நீங்க வச்சிருக்கும் போது இந்த அச்ச உணர்வு தானே காவல்துறையை வந்து சிந்திக்க வைக்குது. எத்தனையோ கட்சிகள் கூட்டங்கள் நடத்துறாங்களே, அவங்களுக்கெல்லாம் அனுமதி மறுத்துட்டாங்களா? அரசை விமர்சிக்கக்கூடிய கட்சிகளுக்கே அனுமதியை மறுத்துட்டாங்களா? இல்ல இல்ல. அப்ப உங்களுக்கு மட்டும் அனுமதி மறுக்கிறாங்கன்னா பிரச்சனை உங்ககிட்ட இருக்கு.
இல்ல, அதானே கேக்குறாங்க. ஒரு கட்சியின் தலைவர் மக்களை சந்திக்கவே கூடாதுன்னா எப்படி போய் அவர் மக்களை சந்திச்சு பிரச்சாரத்தை ஈடுபடுவாரு, அவருடைய கொள்கைகளை சொல்லுவாரு, எல்லா பக்கமும் தடை போட்டா?
இன்னொன்னு நீங்க இல்ல, நீங்க மக்களை சந்திப்பதற்கு தடைன்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனம். அப்படி அல்ல, மக்களை சந்திப்பதற்கு தடை இல்லை. நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் நடத்துகிற கூட்டங்களில் நடைபெறுகிற அத்துமீறல்கள் இருக்குல்ல, அதற்கு எதிராகத்தான் அரசு நிர்வாகம் செயல்படுது. நீங்க 10,000 பேரை கூட்டி அதுல 5,000 பேர் எதுக்கு வந்தோம்னே தெரியாம பொது சொத்துக்களை சேதப்படுத்துற வேலையை செய்யறான், கூட்ட நெரிசலை உருவாக்குகிற வேலையை செய்யறான். தெரிந்தோ தெரியாமலோ நீங்களும் அதற்கு காரணமாக இருக்கீங்க. இதை விட 1000 மடங்கு அதிகமான கூட்டங்களை அதிமுக திமுக கடந்த காலத்துல கூட்டியிருக்குல்ல. ஜெயலலிதா அம்மையார் சார் 2006ல தோல்வி அடைஞ்சதற்கு பிறகு நேரா கிளம்பி கொடநாடு பங்களாவுக்கு போயிட்டாங்க. அதன் பிறகு மதுரையில் ஒரு கூட்டம், தேர்தல் நெருக்கத்துல, திருச்சியில ஒரு கூட்டம், கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டம். இந்த கூட்டங்களுக்கெல்லாம் மக்கள் லட்சக்கணக்கில் வந்து சேர்ந்தாங்க. எங்காவது ஒரு இடத்தில் கூட்ட நெரிசல் வந்ததா? எங்காவது ஒரு இடத்தில் அசம்பாவிதம் நடந்ததா? இதுக்கிடையில பட்டப்பகல்ல வெயில்ல நிறைய பேர் சுருண்டு உளுந்தாங்கன்னு குற்றச்சாட்டு இருந்தது. வெயிலினுடைய தாக்கம் தாழாமல் ஜெயலலிதா அம்மையாரை சந்திக்க வந்த அதிமுகவினுடைய தொண்டர்கள் மயங்கி விழுந்தார்கள் என்கிற செய்திதான் கிடைத்ததே தவிர எந்த இடத்திலும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு. இதை விட பன்மடங்கு கூட்டம் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல கூட்ட நெரிசல் ஏற்படல. உங்க கூட்டத்துல ஏன் ஏற்படுது? அப்ப ஒழுங்கினம் தானே காரணம். நீங்களே முதல்ல ஒரு டிசிப்ளினை உங்களுக்குள்ள வகுத்துக்கல. உங்க கட்சிக்காரங்க எப்படி டிசிப்ளினா இருப்பாங்க? எல்லாம் விசிலடிச்சான் குஞ்சுகளா இருக்காங்க. அந்த தம்பிகள் பக்குவப்படுத்தப்படாதவர்களா இருக்காங்க. அவர்களை பக்குவப்படுத்துகிற வல்லமையே முதல்ல உங்கள்கிட்ட இல்ல. அதை சரி பண்ணிக்காம நீங்க களத்துல வந்து ஒரு தலைவர் பிரச்சாரம் பண்றதை தவிர, இங்க எல்லா தலைவரும் பிரச்சாரம் பண்றாங்க. ஏன் அண்ணாமலை அரசை விமர்சிச்சதை விட வேற யாராவது விமர்சிச்சிட முடியுமா? அவருக்கு அனுமதி மறுத்தாங்களா? அவர் டூர் போலியா? அவர் ஒரு பஸ் யாத்திரை ஒண்ணு போனாரு.
எல்லாரும் தானே பார்த்தாங்க. அதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்களா? இப்ப நயினார் நாகேந்திரன் போனார, அனுமதி மறுத்துட்டாங்களா? தொடர்ச்சியாக நேற்றைக்கு கூட கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கார். தொடர்ச்சியாக பயணம் போறாரு, உரிமை மீட்பு பயணம்னு போறாரு, அந்த பயணத்தை தடை செஞ்சுட்டாங்களா? அப்போ அரசியல் கட்சிகளினுடைய பயணத்தை, எதிர்கட்சிகளினுடைய பயணத்தை தடை செய்யணுங்கிறது ஒரு நோக்கம் இல்ல. ஒழுங்கீனமாக நடந்து கொள்கிற கூட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தால் அது வேறு மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துதுன்றதுதான் நோக்கம். நீங்க வந்து மேனிபுலேட் பண்ண
இல்ல, அதை தான் அச்சத்தின் வெளிப்பாடா பாக்குறாங்க. விஜயை பார்த்து அச்சத்தினுடைய வெளிப்பாடா பாக்குறாங்க.
சார், இது வந்து மேனிபுலேட் பண்றது சார். அச்சத்தின் வெளிப்பாடுங்கிறது இருக்குல்ல, இது வந்து மேனிபுலேட் பண்றது. என்ன மாதிரியான அச்சம்னா, நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, இவர்கள் பக்குவப்படாதவர்களாக இருக்கிறார்கள். அது மாதிரியான அச்சம் தானே தவிர, இவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணி அந்த பிரச்சார வியூகம் மக்களிடத்துல போய் சேர்ந்து அது அரசை வீட்டுக்கு அனுப்பிடும்ன்ற அச்சம் இல்லை. அவ்வளவு பெரிய அச்சம் இவர்களை பார்த்து ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க ஜோக்கர் சார். இவங்களை பார்த்து அச்ச உணர்வு வராது, இவர்களை பார்த்தால் சிரிப்பு தான் வரும். நகைச்சுவை நடிகர்கள் திரையில் தோன்றினால் எப்படி இருக்குமோ அதுபோல கதாநாயகனாக திரையில் தோன்றிய விஜய் அரசியல் களத்தில் நகைச்சுவை நடிகராக காட்சியளிக்கிறார். இவரை பார்த்து எந்த அச்ச உணர்வும் யாருக்கும் இல்லை. அதிமுகவே அச்சப்படல, திமுக ஏன் அச்சப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அரசை வழிநடத்துகிற வலிமையான இயக்கம். இன்னும் சொல்ல வேண்டும்னு சொன்னா, இந்த தேர்தல் களத்தை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சந்திப்பதற்கு 100 விழுக்காடு தயார் நிலையில் இருக்கிற கட்சி யாருன்னு கேட்டா திமுக தான். அவர்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திமுக கிட்ட எல்லா பூத்துக்கும் ஏஜென்ட் போட்டாங்க. திமுக தேர்தல் பணியை 90 விழுக்காடு முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன வேலைன்னா, யாரு வேட்பாளர்னு சொல்லி வேட்பாளரை கொண்டு போய் தொகுதியில அறிமுகப்படுத்தி ஓட்டு கேட்கறது ஒண்ணுதான் திமுகவுக்கு இருக்கிற வேலை. நீங்க என்ன வேலையை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க? விஜய் என்ன வேலை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு? தேர்தல் ப்ரொசீஜர்ஸ் என்ன, எலெக்ஷன் ப்ரொசீடிங்ஸ் என்னன்னு கத்துக்கிட்டாரா முதல்ல? அது தெரியுமா அவருக்கு? வேட்புமனு தாக்கல் செய்ய என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் தெரியுமா விஜய்க்கு? இந்த வரைக்கும், இந்த நொடி பொழுது வரைக்கும் நீங்க குறிப்பிட்டீங்கல்ல, செங்கோட்டையன் வந்தாரு, பத்திரிகையாளர்களை சந்திச்சாரு, இவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கலன்னு நீங்க குறிப்பிட்டீங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது வரைக்கும் பிரஸ்ஸையே அட்ரஸ் பண்ணாத ஒருத்தர், இவரை பார்த்து திமுக பயப்படுமா? இவரை பார்த்து திமுகவுக்கு அச்ச உணர்வு இருக்குமா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது வந்து ஒரு மித், அவருக்கு அவரே ஏற்படுத்தி கொள்கிற ஒரு மாய பிம்பம். அப்படி ஒன்றும் களத்தில் இல்லை. உண்மையிலேயே விஜய் அப்படி கருதுவாரேயானால் அவர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார் என்றுதான் பொருள்.
ரொம்ப உறுதியா இருக்கிறாரு விஜய். அதாவது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, நாங்க தான் ஆட்சியில் அமரப்போறோம்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. ஆனா இப்ப தேர்தலுக்கு இன்னும் 4-5 மாதங்கள் தான் இருக்கு. எடப்பாடி அவர்களே கிட்டத்தட்ட 200 தொகுதிகளுக்கு பக்கத்துல சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துட்டார். ஆனா விஜய் அவர்கள் ஒரு 4-5 பிரச்சாரங்கள்லேயே அப்படி முடங்கி போயிருக்குது. எங்க போனாலும் தடை. மக்களை போய் எப்படி சந்திப்பாரு, எப்படி ஆட்சி கட்டில அமரப்போறோன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. ஆனா இன்னும் போய் மக்களவே சந்திக்கலையே, அந்த திட்டங்களை எப்படி அவர் முன்னெடுத்து போவாருன்னு பாக்குறீங்க?
இல்ல, முழுக்க முழுக்க அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது விஜயினுடைய கட்சி என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியா ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டு வந்தார்ல, அந்த டூர் ப்ரோக்ராம்ல கரூர் பயணத்துக்கு பிறகு, கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுச்சுல, அந்த பின்னடைவை சரி செய்வதற்கான அரசியல் அணுகுமுறைகள் அவர்கிட்ட இருக்கான்னு கேட்டா இல்ல. இவர் என்னன்னா, அந்த தொய்வுக்கு பிறகு கட்சியை டேக் ஆஃப் பண்ண முடியாம தடுமாறிட்டே இருக்காரு. இப்ப செங்கோட்டையன் வந்தாரு. செங்கோட்டையன் வந்த பிறகு ஒரு பெரிய எழுச்சி இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஊடகங்கள்ல காட்டி மகிழ்ந்தாங்கல்ல, அதுவே உண்மையிலேயே எழுச்சியா இருக்கான்னு கேட்டா எந்த இடத்திலும் அதை எதிரொலிக்கல. தஞ்சாவூர்ல ஏதாவது எழுச்சி இருக்கா? நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கா? அரியலூர்ல இருக்கா? இல்ல சென்னையில ஏதாவது ஒரு எழுச்சி இருக்கா? எதுவுமே இல்லை. இப்ப நீங்க ஒரு டூர் ப்ரோக்ராம தொடர்ச்சியா மேற்கொள்ள முடியுதான்னு கேட்டா அந்த பயணத்தையும் மேற்கொள்ள முடியல. நீங்க அதுக்குள்ள புதுச்சேரி பயணத்துக்கு போயிட்டீங்க. தமிழ்நாடு பயணமே நிறைவு பெறல சார், அதுக்குள்ள புதுச்சேரி பயணத்துக்கு நீங்க போறீங்க. நீங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல உங்களை நிலைநிறுத்திக்கிட்டு இந்த எஸ்ஐஆர் நடக்குது, இந்த எஸ்ஐஆருக்குள்ள உங்களுடைய ஆட்கள் என்னவாக இயங்குனாங்க, அது ரொம்ப முக்கியம் இல்ல. நீங்க தான் போராட்டம் நடத்தி அதுலயும் திமுகவை திட்டுறீங்களே. எஸ்ஐஆரை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் திமுகவினரை உள்ளடக்காமல் அதை செயல்படுத்த முடியாதுன்றது இப்ப களத்துல தெரிந்திருக்கக்கூடிய உண்மை. இந்த உண்மையே உணராம நீங்க எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் பண்றேன்னு சொல்லி திமுகவை திட்டுறீங்க. பிரச்சார பயணத்தை முழுமையாக நீங்க ஆன்டி இன்கம்பன்சி ஒண்ணு அரசுக்கு கண்டிப்பா இருக்கும் சார், இல்லாமலாம் இல்ல. அந்த ஆன்டி இன்கம்பன்சிய நீங்க அட்ரஸ் பண்ற அளவுக்கு தகுதியோடு உங்களை நிலைநிறுத்திக்கணும்ல. அந்த தகுதியையே வளர்த்துக் கொள்ளல. நீங்க ஊர் முழுக்க போய் பிரச்சாரம் பண்றீங்களா, என்ன சொல்லி பிரச்சாரம் பண்றீங்க? உங்களுடைய ப்ரோக்ராம முழுமையா ஒரு ப்ராக்ரெசிவான பயணமா எடுத்துட்டு போக முடியுதான்னா எடுத்துட்டு போக முடியல. அதனாலதான் நான் சொல்றேன் தொடர்ச்சியா, அதிமுக தான் திமுகவுக்கு எதிர்கட்சி. அதிமுகவை எதிர்கட்சி நிலையில் வைத்திருப்பதற்கு தான் திமுக களத்துல இயங்குது. தவெக அந்த களத்திலேயே இல்லை. ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை அட்ரஸ் பண்றதுக்கான தகுதி கூட அந்த கட்சிக்கு இல்ல. எதை பிரச்சார பயணத்தில் பேச வேண்டும் என்கிற புரிதல் இல்ல. பிரச்சார பயணத்தை எப்படி மேற்கொள்ளணும்ன்ற புரிதல் இல்ல. நீங்க எடப்பாடி பழனிசாமி நேற்றைக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல தனக்கு இண்டிவிஜுவல் செல்வாக்கு கட்சிக்குள்ள இருக்கு, செங்கோட்டையனுடைய வெளியேற்றம் என்பது இந்த கட்சியில எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தலைன்னு காமிச்சிட்டு போயிட்டார்ல. நீங்க இன்னும் 10 நாளுக்குள்ள இதே கோபிச்செட்டிப்பாளையத்துல விஜய் போய் செங்கோட்டையனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன, அதன் மூலமாக தமிழக வெற்றி கழகம் எத்தகைய வலிமையை பெற்றிருக்குங்கிறத ஒரு குறைந்தபட்சம் 50,000 பேரை திரட்டி காட்டணும்ல. அந்த பயணத்துக்கு நீங்க தயாராகணும்ல. அப்படி வியூகங்களை வகுத்திருக்கீங்களா? இப்ப எடப்பாடி வந்துட்டு போனது யாரை எதிர்த்து? திமுகவை எதிர்த்து இல்ல, செங்கோட்டையன் இன்க்ளூடிங் தவெக எதிர்த்து தான் வந்துட்டு போயிருக்காரு அவரு. அவருடைய செல்வாக்கு என்னங்கிறத காமிக்கிறதுக்காக வந்துட்டு போனாரு. இப்ப அதை நீங்க உடைக்கணும்ல, அந்த வியூகம் உங்கள்கிட்ட இருக்கா? அதனாலதான் நான் சொல்றேன், தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்கல்ல, தேர்தலை சந்திப்பதற்கு கூட தயார் நிலையில் இல்லாத தவெக களத்திலேயே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
கொங்கு பகுதியை கைப்பற்றதுல ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. இப்போ செங்கோட்டை நம்ம கிட்ட வந்துட்டா கொங்கு அதிக அளவில் நம்மகிட்ட ஈஸியாக நிறைய தொகுதிகளை கைப்பற்றலாம்னு விஜய் ஒரு கணக்கு போட்டிருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்க?
விஜய் கணக்கு போட்டார் என்பதே தவறான தகவல் தான். விஜய் எந்த கணக்கையும் போடவில்லை, தானாக வந்து சேர்ந்து கொண்டார் செங்கோட்டையன். செங்கோட்டையன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர வேண்டும் என்பதுதான் அவருடைய முதல் நோக்கமாக இருந்தது. அதற்கு பல்வேறு கட்ட முயற்சிகளை பல்வேறு தரப்பில் இருந்து அவர் செய்து பார்த்தார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி அவர் நகர்ந்தார். தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர்ந்ததுல கூட அவர் வந்து விஜயை நேரடியாக சந்திக்க முடியல. விஜயை சந்திப்பதற்கு முன்னாள் அதிமுக முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்த ஒருவரது வாரிசு தான் கொண்டு போய் விஜய்கிட்டயே சேர்க்கிறாரு. அவர் பேர் என்ன தேவைப்பட்டா சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அவரை தனி கட்சி துவங்க செய்து ஓபிஎஸ் போல நீங்க எங்க கூட கூட்டணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிதான் விஜய் தரப்பு அவருக்கு அறிவுறுத்தியது. ஆனா அவர் அதை விரும்பல. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி என்ன, தன்னுடைய செல்வாக்கு என்ன என்பதெல்லாம். ஒரு தனி இயக்கம் கண்டால் அந்த இயக்கத்தை நடத்த முடியுமா, அதை கூட்டணி கட்சியாக மாற்றினால் தனக்கு செல்வாக்கு இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அவர் நன்றாகவே உணர்ந்திருந்தார். ஏன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதற்கு பிறகு அவருடைய செல்வாக்கு என்ன என்பதை கொங்கு பகுதியில அவர் உணர்ந்துட்டாரு. பெரிய அளவுல எந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் அவருடைய வீட்டு வாசல்ல வந்து நிற்கல. எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கை தவறுன்னு பெரித அளவுல போர்க்கொடி கொங்கு பகுதியிலேயே தூக்கப்படல, பெரிய எதிர்ப்புகள் பதிவு செய்யப்படல. இதெல்லாம் வந்து செங்கோட்டையனுக்கு ஒரு செட்பேக் தான். ஆனா செங்கோட்டையன் உண்மையிலேயே அதிமுகவினுடைய முக்கிய முகங்களில் ஒருவர் தான், தமிழ்நாடு முழுமைக்கும் அறியப்பட்ட ஒருவர் தான். நான் நிறைய நேர்காணல்கள்ல சொல்லிட்டேன், அதிமுக என்கிற அமைப்பை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் மாற்றுவதற்கு நடந்த கோவையினுடைய பொதுக்குழு இருக்குல்ல, அந்த பொதுக்குழுல ஒரு முக்கியமான ரோலை வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே எம்ஜிஆரினுடைய தலைமையில அதிமுக இயங்கி கொண்டிருந்த போதே பிளே பண்ணவர் செங்கோட்டையன். இன்னைக்கு அந்த தரவரிசையில் பார்த்தோமேயானால் அதிமுகவினுடைய முக்கிய முகமாக இருப்பவர் செங்கோட்டையன் தான். அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை. இப்ப இதுல என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னா, நீங்க சொன்னீங்கல்ல விஜய் வந்து ஒரு காய் நகர்த்தி இருக்கிறாருன்னு சொல்லி, அதிமுகவினுடைய முன்னணி தலகர்த்தர்களில் ஒருவராக இருந்தவரது பேரன் தான் போய் விஜய் கிட்ட இந்த இன்ஸ்ட்ரக்ஷனையே சொல்றாரு. செங்கோட்டையன் வர்றதுக்கு ரெடியா இருக்காரு, அதனால அவரை சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கிட்டா கொங்கு பகுதியில உங்களுக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்கும்னு சொல்லி, அதன் அடிப்படையில் தான் விஜய் அடுத்த கட்டமாக நகர்ந்து அவரை சேர்த்துக் கொள்வதற்கு தயாரானார். இப்ப இவருடைய வருகை தவெகவுக்கு பெரிய பலம் தரும்னா அவருடைய பலம் என்னங்கிறத அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்ட போதே கொங்கு பகுதியில பார்த்துட்டாங்க. பெரிய அளவுல அவருக்கு செல்வாக்கு இல்லைன்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆனா அதே நேரத்துல அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சிதலமடையுமான்னு கேட்டா ஆமா, நிச்சயமாக சிதலமடையும். ஏன்னா நீங்க கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ள அவர் வந்து இறங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 2500 பேர் 3000 பேர் திரண்டு இருந்து வரவேற்பு கொடுத்தாங்கல்ல. அந்த வரவேற்பு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அச்ச உணர்வு கொடுத்ததுனாலதான் நேற்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவசர கதியில கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ள வர்றார். கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ள வந்து இதுவரை எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுத்தாத முகத்தை நேற்றைக்கு வந்து வெளிப்படுத்துறார். கட்சியில இருந்து எத்தனையோ பேர் போயிருக்காங்க சார். அப்பெல்லாம் அவர் இந்த மாதிரியான ஒரு பதட்ட நிலைக்கு வரல.
மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸ் ஓட போனார்ல, அவர் என்ன பண்ணிருக்கணும்? மனோஜ் பாண்டியனுடைய சொந்த தொகுதியில போய் நின்னு இருக்கணுமா இல்லையா? நாங்குநேரியில போய் நின்னாரா? இல்லையே, போய் நிக்கலையே. ஓபிஎஸ் சொந்த மாவட்டம்னு கருதப்படுகிற தேனி மாவட்டத்துல இவ்வளவு அவசர கதியில போய் நின்னாரா? ஓபிஎஸ் இங்கிருந்து பிரிஞ்சு போன உடனே போய் நின்னாரா? நிக்கலையே. வைத்திலிங்கம் ஓபிஎஸ் ஓட போனார்ல, அவர் ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்ல, ஒரத்தநாடு பகுதிக்குள்ள உடனடியாக வந்து நின்னாரா? நிக்கல. ஆனா கோபிச்செட்டிப்பாளையத்துல சூடு அடங்குவதற்கு முன்பாக வந்து நிற்கணும்ன்ற அவருடைய முயற்சி இருக்குல்ல, இது ஒரு பதட்டத்தை வெளிப்படுத்துதுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நேற்றைக்கு அவருடைய பேச்சு கூட அச்சத்தின்பால் வெளிப்பட்ட பேச்சு தான். செங்கோட்டையன் இந்த கொங்கு பகுதியில் அதிமுகவினுடைய முகம் இல்லைன்னு நிறுவனத்துக்கு ரொம்ப மெனக்கடுறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய உயரம் வேறு, உங்களுடைய உயரம் வேறுன்னு நீங்க இன்றைக்கு வேண்டுமானால் அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு கணிக்கலாம். ஆனா நீங்க இந்த பதட்டப்படுறீங்கல்ல, இந்த பதட்டம் செங்கோட்டையனுடைய வெற்றிக்கு முதல் படின்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு அதிமுக என்கிற கட்சி சட்டப்பேரவையில் பலமான எதிர்கட்சியாக உட்கார்ந்திருப்பதற்கு காரணம் கொங்கு பகுதி தான். அந்த கொங்கு பகுதியினுடைய அடர்த்தியான சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றதினுடைய விளைவுதான் இன்னைக்கு சட்டமன்றத்துல அதிமுக எதிர்கட்சியா கோல் வச்ச முடிஞ்சது. இதுல நிறைய இடங்கள்ல 4000 ஓட்டு, 5000 ஓட்டு, அதிகபட்சமாக 10,000 ஓட்டு வித்தியாசத்துலதான் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அதை தாண்டிய வாக்கு வித்தியாசம்ன்றது ரொம்ப சொற்பமா தொண்டாமுத்தூர் போன்ற சில இடங்கள்ல தான். அப்போ எந்த 10,000 ஓட்டுக்கு இப்ப ஆபத்து வந்துருச்சான்னு கேட்டா, ஆமா, கண்டிப்பா 10,000 ஓட்டுக்கு ஆபத்து வந்துருச்சு. தொகுதிக்கு 1500 2000 ஓட்டு இலகுவாக செங்கோட்டையன் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுறாரு. கோபிச்செட்டிப்பாளையம் போன்ற பகுதிகளில் இன்னும் குறிப்பா சொல்ல வேண்டும்னு சொன்னா, ஈரோடு, கரூர் இந்த இடைப்பட்ட கொங்கு பகுதி இருக்குல்ல, அங்க செங்கோட்டையனுடைய வாக்கு கணிசமாக ஒரு 7000 8000 வாக்கு இண்டிவிஜுவலா பழைய அதிமுக காரர்கள், அவருடைய அனுதாபிகள், வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு அந்த வாக்கு சதவீதம் கிடைக்கத்தான் போகுது. அது உங்களுக்கு அதிமுகவுக்கு கிடைக்காம தவெகவுக்கு போகுது இல்ல. ஏற்கனவே அதிமுகவினுடைய வாக்குகளை குறிவைத்து தான் விஜய் நகர்த்துறாருன்னு நான் liberty தமிழ்ல தான் சொன்னேன். எல்லாரும் அதிமுகவை திமுக எதிர்க்குது, திமுகவை அதிமுக எதிர்க்குதுன்னு நினைக்கிறாங்க. மேடையில் பேசும்போதுதான் திமுக எதிர்ப்பை பதிவு செய்யறாரே தவிர விஜய் களத்தில் திமுகவை வீக்காக்குற வேலையை அவரால் செய்ய முடியல. அதற்கு காரணம் திமுகவினுடைய ஸ்ட்ரக்சர். அவர் எம்ஜிஆரை பேசுவதாக இருக்கட்டும், ஜெயலலிதாவை பேசுவதாக இருக்கட்டும், ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையார் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாம நழுவி போறதா இருக்கட்டும், இப்படி எல்லாமே அவர் எதை மையப்படுத்தி அரசியல் பண்றாருன்னா முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய வாக்குகளை குறிவைத்து தான் அரசியல் பண்றாரு அப்படிங்கறத அதிமுகவினர் நன்றாகவே உணர்ந்திருக்காங்க. அப்போ இந்த செங்கோட்டையன் வருகை என்பது அவருக்கு கொங்கு பகுதியில ஒரு கூடுதல் மைலேஜை கொடுக்கும். அதுவே அது வந்து திமுகவை அச்சுறுத்துமானா திமுகவை அச்சுறுத்தவே அச்சுறுத்தாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
உதயநிதியுடைய உதயநிதியுடைய சமீபத்திய கருத்து வந்து அந்த அச்சத்தின் வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்கணும். இப்போ போய் செங்கோட்டையன் போய் இணைஞ்சிருக்கிறாருன்னா பிரான்ச்ல போய் இணைஞ்சிருக்கிறாருன்னு சொல்றாரு. நீங்க அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் உள்ள சிக்கலை பத்தி பேசுறீங்க. ஆனா திமுக வந்து இந்த சிக்கல் வந்து நமக்கு எங்க ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமோங்கிற அச்சத்தை இப்போ வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
இல்ல, இப்ப செங்கோட்டையன் பிரிக்க போகிற வாக்குகள் திமுகவினுடைய வாக்கா? நிச்சயமா இல்ல. அது அதிமுகவினுடைய வாக்கு தானே. அப்ப அதிமுகவினுடைய வாக்கை பெறப்போகிற விஜயை பார்த்து திமுக உண்மையிலேயே மகிழ்ச்சி தானே சார் அடையணும். ஏன் பயப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னொன்னு, துணை முதலமைச்சரினுடைய கருத்தை நீங்க மேற்கோள் காட்டினீங்க. துணை முதலமைச்சர் ரொம்ப கிளாரிட்டியா இந்த நாட்டு மக்களுக்கு அரசியல் சதுரங்கம் எப்படி இருக்கிறது என்பதை அம்பலப்படுத்தி பேசியிருக்கார். அவ்வளவுதான். நீங்க அறிவு திருவிழால பேசும்போது கூட ஏதோ விஜயை காயப்படுத்தியதாகவும் விஜய் குறித்த விமர்சனத்தையே அறிவு திருவிழாவில் முழுமையாக வைத்தது போன்றும் தமிழக வெற்றி கழகத்தினர் பேசினாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னா, இவங்க யாருன்னு அம்பலப்படுத்துகிற வேலையை அந்த அறிவு திருவிழாவில் துணை முதலமைச்சர் செய்தார். துணை முதலமைச்சர் அதை செய்ததற்கு பிறகு அவருக்கு பின்னால் வந்து பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், திராவிட இயக்கத்துக்கு வலு சேர்க்க வேண்டிய சொற்பொழிவாளர்கள், ஊடகவியலாளர்கள் அதை மேற்கோள் காட்டி அடுத்தடுத்த கட்டத்துக்கு இவர்களை அம்பலப்படுத்துகிற வேலையை செய்தார்கள். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டு மக்களுக்கு பொறுப்புணர்ந்து ஒரு கட்சி ஆற்ற வேண்டிய கடமை, அதை தான் இன்னைக்கு அவர் செஞ்சிருக்காரு. உண்மையிலேயே அவர் பேசிய கருத்து மிகுந்த நுட்பமான அரசியலை உள்வாங்கக்கூடிய கருத்து. நீங்க கிளைதான் மாறி இருக்கீங்க, வேற பெரிதான மாற்றம் ஒண்ணும் இல்ல. அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ன சார் பெரிய வேறுபாடு இருக்கு? அவர்களும் அமித்ஷா அழைத்து உட்கார சொன்னால் உட்கார்ந்து கொள்வார்கள், இவர்களும் அமித்ஷா அழைத்து உட்கார சொன்னால் உட்காருகிற இடத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் திமுகவினுடைய எதிர்ப்பு தான் பிரதானம், இவர்களுக்கும் திமுகவினுடைய எதிர்ப்பு தான் பிரதானம். அவர்கள் குறிவைப்பதும் சினிமா மோகத்தில் கொள்கை இல்லாத தொண்டர்களை குறிவைத்துத்தான் அரசியல் நகர்த்துறாங்க. இவங்களும் சினிமா மோகத்தில் கொள்கையற்ற ஒரு தொண்டர்களை குறிவைத்துத்தான் உள்ளடக்கித்தான் ஒரு அரசியலை செய்யறாங்க. அப்ப அவரு கொள்கை ரீதியான விமர்சனத்தை தானே வச்சிருக்காரு. நீங்க தத்துவார்த்த ரீதியாக ஒரு அமைப்பை அதிமுகவை கட்டமைக்க முடிஞ்சுதா இது வரைக்கும்? எம்ஜிஆருக்கு பிறகு ஜானகி அம்மையார், ஜானகி அம்மையார் ஜெயலலிதா அம்மையார், ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு பல பிரிவுகள், அதன் பிறகு இப்போது வந்திருக்கிற எடப்பாடி பழனிசாமி, இன் பிட்வீன்ல கொஞ்ச நாள் தினகரன், கொஞ்ச நாள் சசிகலா, இப்படி எல்லா தலைமையும் நீங்க வருகிற போது என்றாவது ஒரு முறையாவது அது கொள்கை பேசிய இயக்கமாக வெளிப்பட்டிருக்கா? இல்ல. அது என்ன பேசின இயக்கமாக வெளிப்பட்டிருக்கு? திமுக எதிர்ப்பை பேசிய இயக்கமாக வெளிப்பட்டிருக்கு. இப்ப விஜய் அதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர்கள் இருவரும் வெவ்வேறு நபர்கள் அல்ல, ஒரு மரத்தின் இருவேறு கிளைகள் தான் அப்படிங்கிறத இந்த நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக பந்தி வைத்திருக்கிறாரே தவிர துணை முதலமைச்சர் அச்சத்தின்பால் வெளிப்படுத்திய கருத்தா? நான் சார், நான் தொடர்ச்சியாக ஒரு செய்தியை சொல்றேன். இன்னைக்கு எலெக்ஷனை சந்திக்கிற வல்லமை பெற்றிருக்கிற ஒரே இயக்கம் யாருன்னு கேட்டா திராவிட முன்னேற்ற கழகம் தான். SIR தேர்தல் பிரச்சாரமா நடத்திருச்சு சார் திமுக. திமுக களத்துல நிக்குது சார். திமுக களத்துல நிற்குதுன்றத மக்கள் பாக்குறாங்க. குறிப்பா பொதுவான வாக்காளர்கள் பாக்குறாங்க. அவங்களுடைய வாக்குரிமையை கூட மறுதளிக்க முடியாத இடத்தில் நின்று பெற்றுத் தருகிற ஒரு இயக்கமாக திமுக தான் வெளிப்படுதுன்னு. எனவே திமுகவுக்கு எந்த அச்ச உணர்வும் இல்லை. செங்கோட்டையன் தவெகவில் சென்றது திமுகவுக்கு கூடுதல் பலம் தான்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.